இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா. இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா. என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா, என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா. உன் பலன் தந்து தாங்க வேண்டும் நாதா, உம் பலன் தந்து தாங்க வேண்டும் நாதா. நாதா இயேசுதேவா, நாதா இயேசுதேவா. கரடான மேடுகள் கடும் பள்ளத்தாக்குகள், கரடான மேடுகள் கடும் பள்ளத்தாக்குகள், உருண்டு புரண்டு என்னை விழுந்திட செய்யுதே, உருண்டு புரண்டு என்னை விழுந்திட செய்யுதே. விழாது மனமொடிந்து நடத்திடும் என்னையும், விழாது மனமொடிந்து நடத்திடும் என்னையும், வழுவாமல் வழி நடத்தி செல்லணும் என் தேவனே, வழுவாமல் வழி நடத்தி செல்லணும் என் தேவனே. நாதா இயேசுதேவா, நாதா இயேசுதேவா. இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா. அக்கினி கடல்தனில் நடந்து நான் செல்கையில், அக்கினி கடல்தனில் நடந்து நான் செல்கையில், ஆக்கினை அணுகாது காக்குமென் தேவனே, ஆக்கினை அணுகாது காக்குமென் தேவனே. அலை போல் வெள்ளம் என்னை திரண்டே வந்தாலும், அலை போல் வெள்ளம் என்னை திரண்டே வந்தாலும், மலை போல் வந்து நின்று தடுக்குமென் தேவனே, மலை போல் வந்து நின்று தடுக்குமென் தேவனே. நாதா இயேசுதேவா, நாதா இயேசுதேவா. இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா.
உறவுகள் உதறும் போது உந்தன் மார்பில் சாய்குவேன். உறவுகள் உதறும் போது உந்தன் மார்பில் சாய்குவேன். விழிகளில் கண்ணீரோடு உந்தன் பாதம் சேருவேன். விழிகளின் கண்ணீரோடு உந்தன் பாதம் சேருவேன். மார்போடு அணைத்து என்னை முத்தமிடும் தெய்வமே, மார்போடு அணைத்து என்னை முத்தமிடும் தெய்வமே, மறவாது உந்தன் அன்பை நினைத்து நான் ஏங்குவேன். மறவாது உந்தன் அன்பை நினைத்து நான் ஏங்குவேன். நாதா இயேசுதேவா, நாதா இயேசுதேவா, இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா, இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா, என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா, என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா, உம்பலன் தந்து தாங்க வேண்டும் நாதா, உம்பலன் தந்து தாங்க வேண்டும் நாதா. தேவா இயேசுநாதா, தேவா இயேசுநாதா, இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை காலம் பாடுகள் நாதா, இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை கால பாடுகள் நாதா. ஆமீன். அல்லேலூயா.